வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுதான். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து உச்சநீதிமன்றத்தில் அழுது கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் பகிரங்கமான ஒன்று. அதாவது அங்கித் திவாரியை காப்பாற்ற வேண்டும், என்ன இருந்தாலும் சரி, நம்ம அமலாக்கத்துறை மீது ஏற்பட்ட அந்த கரை கட்டாயமாக வரலாற்றில் படிவை பொருளாதார வரலாற்றில் படி படிந்த அந்த கரையை யாராலும் நீக்க முடியாது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. சரியா மாட்டியாச்சு. திண்டுக்கல் டாக்டர் சுரேஷ் பாபு சம்பந்தப்பட்ட வகையில நம்முடைய தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு சுற்றி வளைச்சு கரெக்டாக பிடிச்சாங்க. அது வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முதல்ல இந்திய அளவு மிக பிரளயமாக வெடித்தது. அதான் பகிரங்கமான உண்மை. அதன் வெளிப்பாடு இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை சரியா மாட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய சூழல், நாடா அது தவறு நடந்து விட்டது, அதற்கு தகுந்த மாதிரி எவ்வாறு நம் தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாம நம்முடைய ஆளு தானே அப்படிங்கிற கான்செப்ட்ல அவரை எவ்வாறு தப்பிக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து ரொம்ப கண்ணுல விளக்கெண்ணையை போட்டுட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் விட இன்னும் கண்ணுல விளக்கெண்ணையை போட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழக அரசு தான் இன்னைக்கு வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். எப்படின்னு கேட்டா, அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட வாதம் வந்து உச்ச நீதிமன்றத்துல நீதிபதிகளை கண்டனம் செய்யக்கூடிய அளவுக்கு அஞ்ச அந்த அமலாக்கத்துறையை பார்த்து, பாஜகவின் ஏவல் துறையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமலாக்கத்துறையை பார்த்து உச்ச நீதிமன்றமே க கண்டனம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு இருக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். நீதிபதிகளே கொண்டு அவரை காப்பாற்ற நீங்க துடித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்திட்டாங்கன்னா அப்புறம் நீதிமன்றம் அளவுக்கு அந்த அமலாக்கத்துறையினுடைய ஒரு கேவலம் நடவடிக்கை எந்த அளவுக்கு வெளிப்பட்டு விட்டது. எத்தனையோ தடவை வந்து ஜாமீன் கேட்டாச்சு. திண்டுக்கல் அங்க நீதிமன்றம் கேன்சல் பண்ணிட்டாங்க, மதுரை உயர் நீதிமன்றம் கேன்சல் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே கூட அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போறாங்க ரிட் மனுவோட. யாரு? அமலாக்கத்துறை. ஆமா, அங்கு மிகப்பெரிய ஒரு வாதம், துறை ரீதியான ஒரு வாதம். மற்றபடி வந்து எப்படியெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும். அதுல வாதாடம் நடக்கக்கூடிய சமயத்துல துஷார் மேத்தா அவர் வந்து வாயை விட்டுறாரு. ஆமா, நாங்கெல்லாம் வந்து காப்பாத்துறதுக்காக அவரை விடலைங்க, நாங்க ஒன்றும் அவரை காப்பாற்ற விரும்பவில்லை. அதாவது வந்து கைது செய்யத்தான் நாங்க கேட்கிறோம். ரெண்டாவது வந்து எஃப்ஐஆர் வந்து எங்களுக்கு கொடுங்க, சிபிஐக்கு எங்களுக்கு மாற்றி நாங்க மாத்திக்கிறோம், உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு அது வந்து சம்பந்தமா வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒத்துழைக்க மறுக்குதான். ஒத்துழைக்காமல் இந்த அளவுக்கு இருந்ததுனாலதான் அங்கித் திவாரி வந்து இன்ன வரைக்கும் ஜாமீன் கொடுக்கப்படாமல் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் பகிரங்கமான ஒன்று. இன்னைக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தா அப்படின்னா முடிஞ்சு போடுது. பாஜகவினுடைய முகத்திரை வந்து இன்னும் கிழிக்காமல், ஆமா கிழிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எல்லோருடைய எதிர்பார்ப்பில் இருந்தாலுமே கூட அமலாக்கத்துறை கான்செப்ட்ல வந்து அவர்களை கைப்பாவையாக அவர்கள் இருந்து கொண்டிருந்திருக்கிறார்களே. இன்னும் பல வகையில வந்து நம்ம வந்து அதன் அடிப்படையில இதை ஒரு அங்க திவாரியை வைத்தே நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும். அது சம்பந்தமா வந்து நீதிபதியை குறுக்கிட்டு சொல்லியிருக்கிறார், பழிவாங்கும் வகையில் உள்நோக்கத்தோடு அமலாக்கத்துறை செயல்படுகிறது அப்படின்னு. அதே நேரத்தை கபில் சிபல் சொல்லியிருக்காரு, ரொம்ப தெளிவாகவே அந்த வாதம் நடந்திருக்கு உச்ச நீதிமன்றத்தை. அமலாக்கத்துறை தமிழ்நாட்டை குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறது, செந்தில் பாலாஜி வகையில, மற்றபடி பொன்முடி சம்பந்தப்பட்ட வகையில எல்லாத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு. ஆமா, அதே நேரத்தில் எத்தனை வழக்கு நீங்க விசாரிச்சுட்டீங்க அந்த ஒரு கேள்விக்கே வந்து அமலாக்கத்துறை வந்து பதில் சொல்ல முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பகிரங்கமான ஒண்ணு. அதன் அடிப்படையில வந்து கபில் சிபல் பல கேள்வி கேட்கிறார். அசாம் மாநில முதல்வர் மீது கூட ஒரு வழக்கு இருக்கு, அதை நீங்க விசாரிச்சுட்டீங்களா? அதே நேரத்தில் ஹரியானா, உத்தரப்பிரதேச, குஜராத்ல அப்படின்னு வட இந்தியா முழுவதுமே பலவிதமான வழக்குகள் நீங்க பதிவு செஞ்சுட்டீங்க, எத்தனை வழக்கு நீங்க விசாரிச்சுட்டீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்து இல்லை நாங்கெல்லாம் அதை துஷார் மேத்தா சொல்றாரு, நாங்க அதை முறைப்படி விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப யார் நீங்களா? தமிழக வக்கீல் குறிக்கிறாங்க, யார் நீங்களா? பாஜக இல்லாத அனைத்து மாநிலங்களை மட்டும் நீங்க சரியான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கீங்க. உடைய பாஜக எங்கெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கு அங்க வந்து உங்களை ச நடவடிக்கை சரியாக இல்லை. அதற்கு ஒரு அற்புதமான உதாரணம் பார்க்கக்கூடிய திமுக மாநிலம் தமிழ்நாட்டை நம்ம சொல்லக்கூடிய சூழலுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அப்ப தமிழக வக்கீல்கள் எந்த அளவுக்கு ஒரு வலுக்கட்டாயமான வாதத்தை வைத்தாலும் கூட அமலாக்கத்துறை அடிப்படையில் எந்த அளவுக்கு தப்பித்து விடக்கூடாது என்பதுல பகிரங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில விட விட்டுவிட முடியாத ஒரு சூழல் தான். அதற்கு வந்து நீதிபதி உத்தரவு போட்டாங்க, சிபிஐ வந்து விசாரணை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது பிறகு பார்த்து கொள்ளலாம். மற்றபடி வந்து இந்திய முழுவதும் விண்ணப்பிக்கக்கூடிய புதிய சட்ட முறையை ஏன் ஒன்றிய அரசு பரிந்துரை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இன்னைக்கு துஷ் அந்த பாஜக மத்திய அரசு வக்கீலான துஷார் மேத்தாவை நோக்கி வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதே நேரத்தில் தமிழ்நாடு அந்த லஞ்ச ஒழிப்பு சம்பந்தப்பட்ட வகையிலும் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது எஃப்ஐஆர் ரெண்டு வாரத்துக்குள்ள எங்களை சப்மிட் பண்ணோம். அதே நேரத்தில் இது வழக்கு சம்பந்தப்பட்ட எப்படிப்பட்ட விஷயங்களையும் உச்சநீதிமன்றத்தை தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வழக்கினோட நிலைப்பாடு போயிட்டு இருக்கு. திண்டுக்கல்லில் டாக்டர் சுரேஷ் பாபு அமலாக்க துறை சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கின் அடிப்படையில் வந்து நாங்கெல்லாம் விசாரிக்காம விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி அங்கித் திவாரி வந்து ஒரு மிரட்டல் துணியிலையும் மற்றபடி வந்து பணம் பறிக்கும் ஒரு எண்ணத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு சமயத்துல மூணு கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டு பிறகு ஒரு ஐம்பத்தோரு லட்சத்துக்கு ஒரு இறங்கி வந்து இருபது இருபது லட்சமாக ரெண்டாக பிரிக்கக்கூடிய சமயத்துல அங்கித் திவாரி அதை லஞ்ச பணத்தை வாங்கக்கூடிய சமயத்துல மாட்டிக்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த சேலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து அமலாக்கத்துறை முகத்துறை முகக்கு திரை கிழிக்கப்பட்டது என்பது வந்து இன்னைக்கு நம்ம தமிழகம் முழுவதும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அதாவது வந்து சேலம் அந்த ஏழை விவசாயிகள் அந்த கண்ணையன் கிருஷ்ணன் சம்பந்தப்பட்ட வகையிலையும் அதாவது சம்மன் அனுப்புறாங்க. சம்மன் அனுப்புற சமயத்துல இந்து பள்ளர் அப்படின்னு எதுக்கு அந்த வார்த்தையை போடணும்? அது சம்பந்தப்பட்ட வகையில தமிழ்நாடே வந்து மிக பிரளயமாக வெடித்தது. பாஜகவுக்கு எதிராக சேலம் விவசாயிக்கு ஆதரவாக என்பதெல்லாம் விட பாஜகவுக்கு எதிராக வெடித்தது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அதை பார்த்துட்டு மிரண்டு போய் அமலாக்கத்துறை வந்து தன்னுடைய சம்மனை எப்பா போதும்டா சாமி, நாங்க வந்து விலகி கொள்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை சேலம் சம்பந்தப்பட்டவர் இருந்து கொண்டிருக்கிறது. அது வந்து இன்னைக்கு ஊரறிந்த ஒரு அதை போல இந்த இந்த வழக்கிலும் அதாவது வந்து ஜாமீன் எப்படியாவது பெற்றுவிடலாம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை ஈடுபட்டு இருக்குது அந்த டாக்டர் சுரேஷ் பாபு சம்பந்தப்பட்ட வகையில். அதன் வகையிலும் அங்க திவாரியை எப்படியாவது விடுவிடு விடுவித்து அவங்களுடைய ஆள் தானே ஏதோ ஒரு வகையில அவரை காப்பாற்றி விடுவார்கள். அதனால வந்து அந்த வகையிலும் சேலம் வகையிலும் விவசாயி வகையிலும் சேலம் அது சம்பந்தப்பட்டவர் அமலாக்கத்துறை எந்த அளவுக்கு பின்னடைவாக போனார்களோ அதே போல இந்த திண்டுக்கல் டாக்டர் சுரேஷ் பாபு சம்பந்தப்பட்ட வகையில் அங்க திவாரி கைது செய்யப்பட்ட அந்த விஷயத்திலும் பாஜகவினுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டிருக்கிற அமலாக்கத்துறை இதிலும் பின்னடைவை சந்திக்க வேண்டும் என்பதை எல்லோருடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் எந்த அளவுக்கு அவர்கள் காப்பாற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வந்து இதில் பகிரங்கமாக நாம் சொல்லாமல் ஒருபுறம் இருந்தாலுமே கூட உச்ச நீதிமன்றமே குட்டு வைத்து விட்டது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து இது வந்து அமலாக்கத்துறையின் மீது ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாகத்தான் நாம் பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.